நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மதுரையில் டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதற்கான ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கம் எப்படி கொண்டு வந்ததோ அதை போன்றதொரு, இல்லை என்றால் அதைவிட மிகவும் நாசகரமான ஒரு திட்டத்தை இப்போது தமிழகத்திற்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அதற்கான கடுமையான எதிர்ப்புகள் தமிழகத்தில் கிளம்ப ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாஜகவினுடைய முன்னாள் எம்பியும் அமைச்சருமாக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. என்ன விஷயம், இந்த திட்டம் எது சார்ந்தது என்பதனை நிகழ்ச்சிக்குள்ளால் நாம் சென்று பார்ப்போம். 2024வது வருஷம் ஜனவரி மாதம் இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 வட்டாரங்களில் வந்து பெட்ரோலிய எரிவாயு எடுப்பதற்கான ஒரு டெண்டரை வந்து மத்திய எரிசக்தி துறை வந்து கொடுக்குறாங்க. அந்த 28 இடங்கள்ல தமிழ்நாட்டை சேர்ந்த 4 இடங்களும் இருக்கு. அதற்கான ஒப்புதலை சமீபத்தில் ONGC நிறுவனத்துக்கு வந்து மத்திய எரிசக்தி துறை வந்து வழங்கியிருக்கு. இதுக்கு தான் இப்போது கடுமையான எதிர்வினை கிளம்பி இருக்கிறது. எரிவாயு எடுக்கிறது நல்லது தானே, பெட்ரோலியம் எடுக்கிறது நல்லது தானே அப்படின்னு நம்ம ஒரு சிலர் வந்து பேசலாம். ஆனால் அப்படி இல்லை. இது என்னன்னா, எரிசக்தி எடுக்கிறது வந்து சாதாரண கொஞ்சம் இடத்துல இல்லை. 35,482 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து எடுக்க போறாங்க. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 இடத்துல வந்து அதற்கான அனுமதி கொடுத்துருக்குறாங்க. சென்னை கடல் பகுதியில், ஆழ்கடல் பகுதியில் ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 35,482 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் எடுப்பதற்கான திட்டம். இதுக்கு தான் இப்போ கடுமையான, மிக கடுமையான எதிர்ப்பை வந்து மக்கள் வழங்கி கொண்டிருக்காங்க. ஏன் இந்த எதிர்ப்புனா, இவங்க வந்து எடுக்கிறது சாதாரணப்பட்ட இடம் இல்லை. 35,482 சதுர கிலோமீட்டர்னா நீங்க வந்து கற்பனை செய்து பாருங்க, எந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு இடத்தை வந்து இவங்க ஆக்கிரமிச்சு அதுல வந்து எண்ணெய் கிணறுகள் அமைச்சு எரிவாயுவும் எண்ணெயும் எடுப்பதற்கான திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த போறாங்க. அப்போ இந்த திட்டம் சம்பந்தமாக ஒரு பேட்டியில வந்து 2-3 நாட்களுக்கு முன்பாக பேசிய பாஜகவினுடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடல் வந்து மீனவர்களுக்கு சொந்தம் இல்லை, அது அரசாங்கத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது வேடிக்கையாக இருக்கு, மிகவும் வேடிக்கையாக இருக்கு. என்னன்னா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால அரசாங்கமும் இல்லை, ஒரு மன்னரும் இல்லை, யாரும் இல்லை. அப்போது இங்க பாரம்பரியமாக இருந்த மக்கள், மலைகள்லையும் காடுகள்லையும் இருந்த மக்களுக்கு தான் இந்த இடம் சொந்தம். இன்னும் சொல்ல போனா இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகளுக்கு தான் இந்த நிலம் சொந்தம், இந்த நாட்டு மக்களுக்கு தான் இந்த நிலம் சொந்தம். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசுறது எப்படி இருக்குன்னா, அரசாங்கம் வேற மக்கள் வேற அப்படின்னு பேசுறது மாதிரி இருக்கு.
அவர் இன்னொன்னையும் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, 2-3 நாட்களுக்கு முன்னால வந்து மோடி அவர்கள் விழிஞ்சம் துறைமுகத்தை வந்து திறந்து வச்சு நாட்டுக்கு அர்ப்பணிச்சார். அது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வர வேண்டிய துறைமுகம் அப்படிங்கிற ஒரு முழு பொய்ய, வடிகட்டின பொய்ய தெரிஞ்சே வேணும்னே சொல்லியிருக்கிறார். என்னன்னா, விழிஞ்சம் துறைமுகம் இப்ப ஆரம்பிச்ச திட்டம் இல்லை. விழிஞ்சம் துறைமுகங்கிறது 1991 கேரள முதல்வர் கருணாகரன் அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து விழிஞ்சம் போர்ட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய கனவு திட்டம் இது. விழிஞ்சம் போர்ட்டுங்கிறது அவங்களுடைய கனவு திட்டம். 1991 ஆரம்பிச்சு அங்க அருகில் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து கையகப்படுத்தின வேலையை வந்து அப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சுட்டு இது வந்து லாபகரமான திட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த திட்டத்துக்கு எந்த நிறுவனங்களும் முன் வரல. இந்த நேரத்தில் தான் அதானி அவர்களுக்கு கூடுதலான குத்தகைக்கு நிலங்கள் வழங்கி, அவருக்கு அரசாங்கமே கூடுதலான பணம் வழங்கி, சிறப்பு சலுகைகள் எல்லாம் பண்ணி தான் இந்த அதானி அவர்களோடு கேரள அரசு வந்து ஒப்பந்தம் போடுறாங்க. 2015வது வருஷத்துல அப்போதைய காங்கிரசினுடைய முதல்வர் உம்மன் சாண்டி அவர்கள் அதானியோடு ஒப்பந்தம் போடுறார். ஒப்பந்தம் போட்டு அப்போதையே இந்த பணிகள் வந்து ஆரம்பிக்கிறாங்க. விழிஞ்சம் துறைமுகத்துக்கான பணிகள் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு 2016வது வருஷம் மத்திய கப்பல் துறையிலிருந்து, மத்திய அரசாங்கத்தினுடைய கப்பல் துறையிலிருந்து ஒரு பிரஸ் நோட்டு வந்து வருது, பத்திரிகைகளில் வருது. அது என்னன்னா, சென்னை போர்ட்டும் தூத்துக்குடி வஉசி துறைமுகமும் இணைந்து இணையத்தில் வந்து துறைமுகம் கொண்டு வருவதற்கான சரக்கு பெட்டக மாற்று முனையம் கொண்டு வருவதற்கான ஆய்வுகளை மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிற செய்தியே 2016 தான் வருது, ஜூன் மாதம் தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு வருடம், ஒரு வருடத்திற்கு குறைவான காலவாசம். எதுலேருந்து 2015 வந்து விழிஞ்சத்தில் இந்த வேலைகளை வந்து ஆரம்பிக்கிறாங்க. 2016 ஜூலை மாதம் இப்படி ஒரு ஆய்வு செய்ய போவதாக வந்து ஒரு பிரஸ் நோட்டு வந்து வெளியிடுது மத்திய அரசு. ஆக இது வந்து ஒரு சாமானியனை போல வந்து பிஜேபியினுடைய மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து மிகவும் மோசமான ஒரு கடைந்தடித்த பொய்யை வந்து மக்கள் மத்தியில் வந்து பரப்புறார். இன்னும் என்ன சொல்றாருன்னா, இது வந்து வராம வந்த மாமணி மாதிரி மத்திய அரசாங்கம் இங்கே கொண்டு வந்த திட்டம், அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய மதவாத காங்கிரஸ், டிஎம்கே இவங்க எல்லாம் சேர்ந்து அடிச்சு துரத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இது ஒட்டுமொத்தமாக உண்மைக்கு புறம்பான செய்தி, அது அவருக்கு தெரியும். ஆனாலும் ஒரு பிரிவினையை ஏற்படுத்துறதுக்கு, ஒரு பிரச்சனையை தூண்டுறதுக்கு இந்த வேலைகளை எல்லாம் இவர் செய்துட்டு இருக்கிறாரு. கூடவே இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து வெளி மாவட்டங்களில், வெளிநாடுகளில் வேலைக்கு வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட திட்டங்களை, மோடி அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களை இங்கே வரவிடாமல் இங்கே இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் தடுக்கிறாங்க அப்படிங்கிற பாவனையில் அவர் வந்து பேசியிருக்கிறார். அதில் தான் என்ன சொல்றாருன்னா, கடல் வந்து இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு சொந்தம் இல்லை, அரசாங்கத்துக்கு சொந்தம். இங்கே இருக்கக்கூடிய கப்பல் படைக்கு இந்த 48 மீனவ கிராமங்களும் வேணும்னு சொன்னால் அதை எதிர்த்து இவங்களால நிற்க முடியுமா, காலி செய்யாமல் இருக்க முடியுமா, இப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்கிறாரு. மிக மிக வன்மமான கேள்வி. உண்மையிலேயே இப்படி ஒரு திட்டம் வந்து கொண்டு வர்றதை ஏன் எதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து இருக்கணும். என்ன விஷயம்னா, இந்த திட்டம் 35,842 சதுர கிலோமீட்டர் பரப்பில் பரந்துபட்ட அளவில் இந்த கிணறுகள் அமைச்சு எண்ணெய் எரிவாயு எடுக்கக்கூடிய இந்த திட்டமானது மிக மிக நாசகரமான திட்டமாகத்தான் இது இருக்கும். ஏன்னா இது கொண்டு வர்றது சாதாரணப்பட்ட இடம் இல்லை. கன்னியாகுமரி கடல் விளிம்புலேருந்து 50 நாட்டிக்கல் மைல் தொலைவு அப்படின்னு சொன்னால் 50 கடல் மைல் தொலைவில் வந்து இருக்கிறது தான் வெட்ஜ் பேங்க் அப்படிங்கிற மீன் படுகை. மீன் படுகைன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெட்ஜ் பேங்குங்கிறது பார்த்தீங்கன்னா உலக அளவில் 5 இல்லைன்னா 6 இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெட்ஜ் பேங்கு வந்து கன்னியாகுமரி கடலில் தான் இருக்குது. 50 நாட்டிக்கல் மைல், 50 கடல் மைல் தொலைவு அப்படின்னா ஒரு 80-85 கிலோமீட்டர் தூரத்தில் பரந்துபட்ட அளவில் இருக்கக்கூடிய அந்த மீன் படுகை. மீன் படுகைங்கிறது லட்ச லட்சமான ஆண்டுகளாக உருவாகி இயற்கையிலே வளமாகி வந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 200க்கு மேற்பட்ட மீனினங்கள் உற்பத்தி ஆகுது. இனப்பெருக்கம் ஆகக்கூடிய பகுதி, உலக அளவிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. அது மட்டும் கிடையாது, அதில் வந்து கடல் பசு, பவளப்பாறைகள், சாட்டாம்பாறைகள், இப்படி அரிய வகை உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதி, உற்பத்தியாகி வரக்கூடிய பகுதி. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குமரி மாவட்டம் மீன் வளத்திற்கு பெயர் போன அந்த மாவட்டம். அங்கே இருக்கக்கூடிய மீனுடைய சுவையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மீன் இனங்களும் சரி, மிக பல்வேறு வகையான மீன் இனங்களையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து குளச்சல், தேங்காய்பட்டணம், சின்னமுட்டம், முட்டம், இப்படி 4 மீன்பிடி துறைமுகங்கள் இருக்கு. ஒரு 4000த்திற்கு மேற்பட்ட விசைப்படகுகளை அங்கே வச்சு தொழில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, 13,000த்திற்கு மேற்பட்ட வள்ளங்கள் வைத்து பாரம்பரியமான தொழிலாளிகள் வந்து அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி கட்டுமரங்களை வச்சு தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 1 லட்சத்திற்கு மேற்பட்ட மீனவர்கள் நேரடியாக இந்த தொழிலில் வந்து கடல் மீன் பிடித்தல் தொழிலில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அந்நிய செலாவணியையும் சுவையான மீன்களையும் மக்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான தொழிலை வந்து அங்கே செய்துட்டு இருக்காங்க மக்கள். சுவையான மீன் கிடைக்கக்கூடிய இடமாகவும் கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கு. உலக அளவில் மிக கிராக்கியான மீன்களை வந்து மக்கள் பிடிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி பார்த்தீங்கன்னா தூத்தூர் உலகத்திலே பிரசித்தி பெற்ற பாரம்பரியமான மீனவர்கள், சுறா வேட்டையாடக்கூடிய மீனவர்கள் இருக்கக்கூடிய பகுதி தான் கன்னியாகுமரி மாவட்டம். இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த மீனவர்களும் மீன் வளமும் இருக்கக்கூடிய இந்த பகுதியை அழிக்கிறதுக்கான திட்டமாகத்தான் அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்த திட்டத்தை பார்க்குறாங்க. என்னன்னா, இந்த எண்ணெய் கிணறுகள் வரும்போது அது சாதாரணமாக வராது. 35,482 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுன்னா அது நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ட்ரில் பண்ணுவாங்க, கிணறுகள் அமைப்பாங்க. அங்கே வந்து இருக்கக்கூடிய பவளப்பாறைகளும் சரி, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களும் சரி. இப்போ கடல் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. கடல் வந்து வெறும் மணல் திட்டாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. கடல் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம காடுகளுக்கு போகும்போது மலைகள் இருக்கோ, எப்படி வந்து காடுகளில் வந்து விதவிதமான செடிகள், மரங்கள், குன்றுகள் எல்லாம் இருக்கோ, அப்படிப்பட்ட நிலப்பரப்புகள் கடலுடைய அடியில் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் லெமூரியா கண்டம் இங்கே தான் இருந்ததுங்கிறதுக்கான நிறைய ஆய்வுகளும் தொடர்ந்து இங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்டதான ஒரு பகுதி தான் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வெட்ஜ் பேங்குங்கிறது. இந்த வெட்ஜ் பேங்கை நாசாக்கி இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி மீனவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை தான் வந்து இந்த மத்திய அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாலே இவங்க வந்து சரக்கு பெட்டக மாற்று முனையம் கொண்டு வந்தது கூட அப்படித்தான். என்னன்னா, ஒட்டுமொத்தமாக குமரி மாவட்டத்தை காலி பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இணையம் சரக்கு பெட்டக மாற்று முனைய திட்டம் வந்தது. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், மீனவர்கள் மட்டும் இல்லை, பரந்துபட்ட எல்லா ஜாதி மக்களும் எல்லா சமுதாய மக்களும் இணைந்து நின்று இந்த திட்டத்தை வந்து எதிர்த்தாங்க. ஏன்னா இது வந்து அழிவினுடைய திட்டம் அப்படிங்கிறதுனால எதிர்த்தாங்க. வேற வழி இல்லாமல் அந்த திட்டத்தை வந்து கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய கோவளம், கன்னியாகுமரி அந்த டூரிஸ்ட் பிளேஸை ஒட்டி இருக்கக்கூடிய கோவளம் பகுதியில் கொண்டு வந்தாங்க. அங்கேயும் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து மக்கள் தெரிவித்தாங்க. எதிர்ப்பை தெரிவித்தது வந்து மீனவர்கள் மட்டும் இல்லை, அங்கேயுமே பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் தான் பெருவாரியாக இந்த திட்டத்தை எதிர்த்தாங்க. இன்னொரு விஷயத்த இதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ குளச்சல்ல வந்து ஒரு மீன்பிடி துறைமுகம் இருக்கு. இங்கே குளச்சல்ல இருக்கக்கூடிய மக்கள் இங்கே ஒரு போர்ட் வேணும், ஒரு கப்பல் துறைமுகம் வேணும்னு சொல்லி ஒரு ரொம்ப காலமாகவே முன்னால் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 1998 அப்போதைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் மலேசிய அரசாங்கத்தோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. எதுக்குன்னா, குளச்சல்ல வந்து ஒரு வர்த்தக துறைமுகம் கொண்டு வர்றதுக்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் மலேசிய அரசாங்கத்தோட போட்டாங்க. அப்போ இந்த துறைமுகம் கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த இடத்துல இருக்கா, அதுக்கு என்னென்ன செய்யணும், உண்மையிலே இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு துறைமுகம் கொண்டு வரலாமா அப்படிங்கிறதுக்கான முதல் கட்ட ஆய்வு நடவடிக்கைகளை வந்து மலேசிய அரசாங்கத்தினுடைய அந்த நிறுவனம் வந்து ஈடுபட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண்டைக்காடு குளச்சலுக்கும் கிழக்கு பகுதி, மண்டைக்காடுலேருந்து உங்களுக்கு மணவாளக்குறிச்சி 4 கிலோமீட்டர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குளச்சல் துறைமுகம்னாலும் அந்த பகுதியில் தான் அந்த துறைமுகம் அமைவிடம் அப்படிங்கிறத வந்து வரையறுத்தாங்க. வரையறுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து இந்த துறைமுகத்துக்கு வந்து தெரிவித்தாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நிலப்புலன்கள், தென்னந்தோப்புகள், குடியிருப்புகள் எல்லாமே காலியாகும் என்கிற காரணத்தினால எல்லா மக்களும் அதை வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. இன்னும் சொல்ல போனால் பிஜேபிக்கு தொடர்ச்சியாக பாரம்பரியமாக ஓட்டு யாரு கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து மிக கடுமையாக எதிர்த்தாங்க. ஓட்டு கேட்க போன பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களையே தடுத்து நிறுத்தி, இந்த திட்டத்தை நிறுத்தலைன்னா அடுத்தது நீங்க வந்து இங்க வந்து மக்கள் பிரதிநிதியாக வரவே முடியாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கூட அந்த மக்கள் கொடுத்தாங்க. ஆக இந்த மக்களுடைய எதிர்ப்பை தெரிவித்த காரணத்தினால இந்த திட்டம் வந்து அப்போதைய தமிழக அரசால வந்து கைவிடப்பட்டது. இந்த விஷயத்தை பற்றி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசுவீங்களா? இந்த விஷயத்தை பற்றி ஏன் நீங்க பேசாம இருக்கிறீங்க? ஆக உங்களுக்கு வந்து இங்க ஒரு மத பிரச்சனையை உருவாக்கி, ஒரு பிளவுகளை உருவாக்கி ஓட்டு அரசியலை மட்டுமே இங்க வந்து செய்வதற்கான வேலையை நீங்க வந்து இங்க தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறீங்க. மக்களுடைய அழிவை பற்றியோ இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் நாசமாகும் என்பதை பற்றியோ உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. ஆக இந்த திட்டம் குமரி மாவட்டத்தையே, இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த கடல் வளத்தையே மிக மிக நாசகரமாக்கும், கடல் சூழியலை மிக மோசமான நிலைக்கு தள்ளும் என்பதனுடைய அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளும் சரி, பொதுமக்களும் சரி, கடலோடிகளும் சரி, இதை கடுமையாக, மிக கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த எதிர்ப்பு இன்னும் வரும் நாட்களில் மிக மிக கடுமையாக இருக்கும் என்பதனை வந்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் என்பதனை நாம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களோடு சந்திப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.